சபை உரையாளர் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை ஏழு. மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. இந்த நாளிலே தவக்காலத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். திருநீற்று புதன் விழாவை இந்த நாளிலே கொண்டாடுகிறோம். இந்த தவக்காலம் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், கடவுளை நாம் நினைப்பதற்கு, கடவுளோடு இன்னும் அதிகமாக நேரம் செலவிடுவதற்கு, உபவாசம் இருந்து ஜெபிப்பதற்கு இந்த காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாம் இந்த காலத்திலே என்ன செய்ய வேண்டும்? யோவேல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தைகள் பன்னெண்டு பதிமூன்று. இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடும் என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஆக நாம் ஒவ்வொரு நாளும் உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும். ஒரு நேரமாவது அல்லது இரண்டு நேரங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது நாம் எந்தெந்த ஆசிர்வாதங்களை இழந்திருந்தோமோ மீண்டும் அந்த ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். கடவுள் நம் மீது இரக்கம் காட்டுவார், கருணை காட்டுவார். இந்த உலகத்தில் நமக்கு ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். இந்த உலகத்திற்கு பிறகு கூட நித்திய வாழ்வு, பேரின்ப வாழ்வு, பரலோக வாழ்வை நாம் பெறுகின்றோம். ஆக இந்த உலகம்தான் முக்கியம். உலகத்தில் இருக்கிற பணம், பொருள், செல்வம், வேலை, உறவு, மக்களுடைய உறவு என்று நாம் தேடி அலைந்து கொண்டு அதற்காக நேரம் செலவிட்டு கொண்டே இருந்தோம் என்றால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியாது. ஆகவே இந்த அருமையான காலத்தை நாம் பயன்படுத்துவோம், கடவுளோடு இருப்போம். ஒரு மனிதர் கடவுளிடத்தில் ஜெபித்தாராம், ஆண்டவரே, நான் கால் வைக்கும் இடமெல்லாம் அந்த இடம் எனக்கு சொந்தமாக வேண்டும் என்று ஜெபித்தாராம். கடவுளும் அவருக்கு அந்த வரத்தை கொடுத்தார். ஒரு நாள் மட்டும் நான் உனக்கு இந்த வரம் தருகிறேன், நீ எங்கு கால் வைத்தாலும் அந்த இடத்தை நான் உனக்கு சொந்தமாக கொடுக்கிறேன் என்று சொன்னாராம். இந்த மனிதருக்கு மிகவும் சந்தோஷம். ஒரு நாள் முழுவதும் அவர் ஓடினார். ஒரு நாள் முழுவதும் காலையிலிருந்து மதியம் வரை ஓடினார் ஓடினார். கால் வைக்கும் இடமெல்லாம் எனக்கு சொந்தம் சொந்தம் என்று சொல்லி சந்தோஷமாக ஓடினார். மதியம் வந்தது, மாலை வந்தது, இரவு வந்தது. அவர் சாப்பிடவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை. அவருக்கு ஆசை, இன்னும் இன்னும் எனக்கு வேண்டும், இன்னும் எனக்கு நிலம் வேண்டும், இன்னும் எனக்கு சொத்து வேண்டும் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருந்தார். கடைசியாக ராத்திரி இரவு ஆகிவிட்டது. அவர் கடைசியாக கீழே விழுந்து இறந்து விட்டார். காரணம், அவர் தன்னுடைய தான் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்கவில்லை, தன்னை பற்றி சிந்திக்கவில்லை, தன் ஆன்மாவை பற்றி சிந்திக்கவில்லை. உலகம் என்று ஓடினார், பொருள் என்று ஓடினார். கடைசியாக எல்லாவற்றையும் இழந்து விட்டார். அப்படி இல்லாமல், ஞானம் இல்லாமல் நாம் வாழக்கூடாது. ஞானத்தோடு வாழ வேண்டும், இறை பயத்தோடு வாழ வேண்டும், கடவுளை தேடி வாழ வேண்டும். இந்த நாற்பது நாட்களும் நாம் உபவாசம் இருந்து ஜெபிப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். இயேசு கிறிஸ்துவும் கூட நாற்பது நாட்கள் நாற்பது பகலும் இரவும் உபவாசம் இருந்து ஜெபித்தார். இறைமகனாக இருந்தும் கூட இந்த உலகத்திற்கு வந்து உபவாசம் இருந்து ஜெபித்தார். நாம் எம்மாத்திரம் நாமும் உபவாசம் இருந்து ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களெல்லாம் அன்பு செய்து பாதுகாத்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான தவக்காலத்திற்காக நன்றி இயேசப்பா. நாங்கள் உப உபவாசம் இருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உம்மை தேட வேண்டும், உம்மோ உம்மோடு வாழ வேண்டும், உம்மை பற்றி கொண்டு வாழ வேண்டும். எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசப்பா. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எங்களுக்கு நித்திய வாழ்வை தாங்க, பேரின்ப வாழ்வை தாங்க, பரலோகத்தை தாங்க. எங்களுக்கு நரகம் வேண்டாம். ஆசீர்வதிங்க இயேசுவே. நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.